இன்று சர்வதேச முதியோர் தினமும் கொண்டாடப்படுகின்றது. 1990ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையினால் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி சர்வதேச முதியோர் தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. 2030ஆம் ஆண்டு முதியோர் தொகை சர்வதேச ரீதியில் இளைஞர்களை விட அதிகமாக இருக்கும் என சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆண்டொன்று போனால் அகவையொன்று போகும் என்பது உண்மை. அனுபவங்களின் அமுத சுரப்பியாக முதியவர்கள் மட்டுமே இருக்க முடியும். முதியவர்களை அன்பு, அரவணைப்பு மற்றும் பாசத்துடன் கவனித்துக் கொள்வதற்கு பதிலாக அவர்களை இன்று பெரும் வாழ்க்கை சுமையாக எண்ணி முதியோர் இல்லங்களில் சேர்த்துவிடும் கலாசாரமே உருவாகியுள்ளது. முதுமை பருவத்தில் அவர்களுக்கு மன அமைதியான வாழ்க்கையை வழங்க வேண்டும். பாசத்திற்காக ஏங்கும் இவர்களின் நிலையே நாளை எமக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். வாழ்க்கையை எமக்கு அடையாளம் காட்டியவர்களை பாதுகாக்க வேண்டியது எம் அனைவரது பொறுப்பு என்பதை நியூஸ் ஃபர்ஸ்ட் வலியுறுத்துகின்றது.